வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சாஃப்டான கோதுமை அப்பம் தான் செய்ய போகிறோம். ஆனால் இது ரெசிபி வீடியோ கிடையாது, ஒரு ரெண்டு மூணு Tips மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை அப்பத்துக்கு இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கணும்னு நினச்சோம்னா ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு மண்டவெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க முக்கால் கப்பு சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். மண்டவெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம அப்படியே கொதிக்க கொதிக்க தூக்கி அந்த கோதுமை மாவில் ஊற்றக்கூடாது. முதல்ல நான் அந்த மாதிரி தான் நல்லா சூடோடு அந்த கோதுமை மாவில் ஊற்றி தான் கலந்து நான் அப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப இறுகிருது. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அந்த பதத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. சமயத்தில் மாவுமே கட்டிப்பட்டுருது. அதனால் அந்த மாதிரி மண்டை வெல்லம் கொதிக்க கொதிக்க கோதுமை மாவில் ஊற்றாமல் வெள்ளமெல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மண்டை வெல்லத்தை கோதுமை மாவில் சேர்த்தோம்னா நமக்கு சரியாக இருக்குது. அதே சமயத்தில் அப்பமுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்பத்துக்கு மாவு கரைக்கிறப்ப கொஞ்சம் தளர்த்தியாக இருந்தால் தான் வந்து சாஃப்ட்னஸ் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எண்ணெய் குடிக்க தான் செய்யும். நமக்கு நிறைய எண்ணெய் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா நம்ம கொஞ்சமாக கெட்டியாக கரைச்சி அதுக்கப்புறமா நம்ம அப்பம் சுட்டோம்னா அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காது. ஆனால் கோதுமையோட தன்மையே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த எண்ணெய் குடிக்க தான் செய்யும். இன்றைக்கி கோதுமை மாவு மட்டும் வச்சு தான் நான் வந்து அப்பம் சுட்டிருக்கேன். இது கூடவே வேணும்னா நம்ம ரவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நமக்கு வேணும்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கரைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டுறணும். நம்ம ஊற்றி கரைச்சிருக்கிற மண்டவெல்லத்தோட சூடெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயில் அப்பம் சுட்டோம்னா நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும். அடுப்பு மீடியமான ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் ஊற்றின அப்பம் மாவு பார்த்திங்கன்னா தானாக மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி திருப்பி விட்டு எடுத்தோம்னா சூப்பரான கோதுமை அப்பம் நமக்கு தயாராயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன Tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.